இந்த திமுகவினுடைய பேச்சு இருக்கு பாருங்க, பொன்முடி, கே என் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு கேள்வி, என்ன ஒண்ணா பேசிட்டு போயிடலாமா நீங்க? டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல வந்து நான் யார் முதல் பிரதமராக வரக்கூடாதோ அதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும்னாரு. என்னாச்சு கடைசியில் சொல்லுங்க பார்ப்போம். சோ ஆக மொத்தம் இந்த இந்த இதெல்லாம் கூட யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மு க ஸ்டாலினுக்கு ஒரு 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 அகங்காரம், திராணி, திறமை எல்லாம் இருந்ததுன்னா, இப்ப வைச்சின்பர்க் இப்ப என்ன சொல்றாரு? ADMK காரன் தூர்தர்ஷன்ல பீகார்ல இருந்து பேசுறான், ரெண்டு மூணு பேர் வந்து பீகார்ல இருந்து பேசுறாங்க. இதே நிலைமை வந்து எங்களோட தமிழ்நாட்டு நடக்கும் போது தூர்தர்ஷன் அந்த கிளிப்பிங் உங்களுக்கு அனுப்புற பாருங்க. அவன் இன்டர்வியூ பண்றாங்க, அவன் ஹிந்தி நல்லா பேசுறான் அங்க வந்து தமிழ்காரன் பட்னால. சோ இந்த பின்னணியில் பார்த்தால் தமிழக தொலைக்காட்சிகள் எல்லாம் செத்து போச்சு. யூடியூப்னாலதான் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறது. Because இளைய பாரதத்தில் ராஜகோபாலன், விக்ரம் போன்றவர்கள், கோபிநாத் போன்றவர்கள் பேசுவதனால் விஷயம் போய் சேருது வெளியூர்ல. நிஜமா நான் சொல்றேன், பல ஆண்டுகளாக நம்ம வந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒரு டெல்லியினுடைய இன்புட் வரணுங்கிறது யூடியூப் தான் தமிழக சேனல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸை கொண்டு வந்ததுன்னு நான் சொல்ல முடியும். எஸ்பெஷலி இளைய பாரதம், we contributed that. ஒரு டெல்லி ஆஸ்பெக்ட் ஒன்று சென்னையில உட்கார்ந்து பேசுறாங்கல்ல சார், இந்த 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 பத்திரிகைக்காரங்கெல்லாம் கூகுளை வச்சுன்னு பாருங்க. நேரம் நான் பாக்குறேங்க சார், எவனா ஒத்தனுக்கு திராணி இருக்குதாங்களா சார் நரேந்திர மோடி அமித்ஷாவோட பேசுறதுக்கு? எனக்கு இருக்குங்க. அவன் உட்கார்ந்து கதை அடிக்கிறாங்களேனோ, நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த ஆங்கர்ஸ் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார்? திமுக இருந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா சார்? வீடு வாசல்லாம் வாங்கி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு மட்டும்தான் நடக்கும். அதுக்கப்புறம் பொதுமக்கள் தூக்கி அடிப்பார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய தலைவர்களுடைய வாழ்க்கை முடிவடையும்.